அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நாளைக்குள் உங்கள் குடும்பத்திற்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகுது. ஒரு அற்புதமான சூட்சமம். நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த சூட்சமத்தை செய்துட்டு உங்களது கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் நாளை அல்லது நாளை மறுநாள் எனக்கு சொல்லுங்கள். நிச்சயமாக நல்ல செய்தி உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது என்ன சூட்சம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு தகவல். ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆஷாட நவராத்திரி தொடங்குது. யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத துன்பம் இருக்கோ இந்த ஒன்பது நாள் ஆஷாட நவராத்திரி அன்னை வராகி தேவிக்கு ஆத்மார்த்தமாக மிக எளிமையான முறையில் வீட்டில் பூஜை பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் எல்லா பிரச்சனையும் அன்னை தீர்த்து வைப்பாள். இந்த ஆஷாட நவராத்திரி வழிபாடு எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நமது அறக்கட்டளை சார்பாக ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு குழுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வாட்ஸ்அப் மூலமாக இந்த குழு உங்களுக்கு நடத்தப்படும். தினமும் ஆஷாட நவராத்திரி அன்று எப்படி பூஜை செய்யணும், மிக எளிமையான முறையில் எப்படி பூஜை செய்யணும்னு சொல்லித்தர போகிறேன். குங்கும பிரசாதம் மற்றும் சிகப்பு வஸ்திர பிரசாதம் வழங்கப்படும். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி பதினைந்து சனிக்கிழமை இன்று மாலை நான்கு மணிக்கு மேலே முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணிக்குள்ள நான் சொல்கிறத செய்யணும். என்ன செய்யணும்னா, மஞ்சள் கலரில் ஒரு பேப்பர் அல்லது ஒரு சார்ட் பேப்பர் வாங்கிக்கணும். மஞ்சள் கலர் ஷீட்டு. இல்லை மஞ்சள் கலர் ஷீட்டு கிடைக்கலைன்னா ஒரு வெள்ளை தாள் எடுத்துக்கோங்க. வெள்ளை தாள் எடுத்து அதனுடைய மையப்பகுதியில் கொஞ்சம் மஞ்சள் பூசி நான்கு மூலையிலையும் மஞ்சள் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளை பேப்பரில் நடுவில் மஞ்சள் பூசுங்க, நான்கு மூலையிலையும் மஞ்சள் பூசிக்கோங்க. மஞ்சள் கலர் ஷீட்டு கிடைக்கிறவங்க மஞ்சள் கலர் ஷீட்டு வாங்கிக்கோங்க, சரிங்களா? வாங்கிட்டு உங்கள் வீட்டில் ஏதேனும் ஓர் இடத்தில் அமைதியாக அமருங்க. அது பூஜை அறையிலையும் சரி அல்லது வேறு எங்கேயும் சரி அமர்ந்துட்டு உங்களுக்கு முன்னால் ஒரு நெய் விளக்கு, அந்த விளக்கு வடக்கு பார்த்து எரியணும். நீங்களும் வடக்கு பார்த்து அமர்ந்துக்கலாம். வடக்கு பார்த்து அமரலாம் அல்லது கிழக்கு பார்த்து நீங்கள் அமரலாம், உங்கள் இட வசதிக்கு தகுந்த மாதிரி. ஆனால் தீபம் வடக்கு பார்த்து எரியட்டும். நான் சொன்ன அந்த பேப்பரில், அந்த காகிதத்தில் ஸ்ரீ ராமஜெயம்னு நூற்றி எட்டு முறை எழுதுங்க. மீண்டும் சொல்கிறேன், ஸ்ரீ ராமஜெயம் என்று நூற்றி எட்டு முறை எழுதி நூற்றி ஒன்பதாவது முறை ஸ்ரீ ராமர் பாதம் பணிகின்றேன் அப்படின்னு எழுதணும். நூற்றி எட்டு முறை ஸ்ரீராமஜெயம் எழுதிட்டு நூற்றி ஒன்பதாவது முறை ஸ்ரீராமர் பாதம் பணிகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே ஒரு மஞ்சள் கலர் போட்டு வச்சுட்டு அந்த ஷீட்டை அப்படியே பூஜை அறையில் வச்சுருங்க. வச்சுட்டு தூபதீபம் காட்டி வணங்கிட்டு ஸ்ரீராமரை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்கள் அடுத்த கட்ட வேலையை பாருங்கள். அந்த பேப்பர் ஒரு மூணு நாளைக்கு அப்படியே இருக்கட்டும். அப்புறம் மடித்து எடுத்து நீங்கள் எங்கேனாலும் அப்புறப்படுத்திக்கலாம், அல்லது எடுத்து கோவில் உண்டியில் போட்டுடலாம், அல்லது பீரோவில் எடுத்து வச்சுக்கலாம். அது உங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி தான். இந்த சூட்சமத்தை செஞ்சு பாருங்கள். நாளைக்குள்ளே ஒரு நல்ல செய்தி உங்கள் குடும்பத்துக்கு வரும். நம்பிக்கையோடு செய்யணும். சுத்தமாக இருக்கவங்க மட்டும் இதை செய்யணும். நம்பிக்கையோடு செஞ்சால் நல்லதே நடக்கும். ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர எந்த நேரத்தில் வேணால் இதை செய்யலாம். நீங்கள் எழுதி முடிச்சுட்டு அந்த விளக்கை எடுத்து வழக்கம் போல் எங்கே வைப்பீங்களோ அங்கே வைத்து கொள்ளுங்கள்.
நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும். நமது ஆனந்தொலி அன்னசேவா குழுவின் அன்னதானத்திற்கு மனம் இருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.